காலங்கள் பலவாய் கருங்களில் தவழ் தூவி கடைசியில் தாயே. காலங்கள் பலவாய் கருங்களில் தவழ் தூவி கடைசியில் கரம் கொடுத்து கொன்று போட்டாயே. ஓம் மேலம்மா மாறாத துயரமே மீண்டும்.
எம்மை ஆற்றுவதற்கு யாருமில்லை.
கல்லறை கண்டு கண்ணில் தெரியும். வண்ணமலர் பூக்கள் தூவி கைகள் தொழுவோம். வண்ணமலர் பூக்கள் தூவி கைகள் தொழுவோம். கொடுத்தோம் எம்மவரின் கல்லறை கண்டு கண்ணில் தெரியும். அலையோடு சென்றதுவே பொக்கிஷங்கள்.
எம்மை ஆற்றுவதற்கு யாருமில்லை.
வாங்கிவிட்டார். காகங்களே காகங்களே, உங்களுக்கு நான் காணவெல்லாம் காகங்களே கொத்தாதே கருணை செய்வீர். இதோ உள்ளத்தை ஊடறுக்கும் அந்த தமிழ்.
சுனாமிகளிலே ஆரம்பமாக உள்ளது. எனவே எங்களுடைய அன்பான உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வீதியோரங்களிலே
கூட்டிக்கொண்டு போட என்ன சாபமே. ஐயோ என்ன சாபமே. ஐயோ என் அம்மா, என் அம்மா, ஐயோ துடிக்கிறாய், நீ துடிச்சு துடிச்சு போன என் அம்மானு கூப்பிட கூட. ஐயோ அம்மானு கூப்பிடுறேன். ஐயோ என் அம்மா, ஐயோ ஐயோ
எங்களுடைய மண்டபத்துக்கு வருகை தருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். உங்களுடைய பிள்ளை இங்கே உங்களை தவறவிட்டு இங்கே அழுது கொண்ட வண்ணம் இருக்கின்றார். எனவே தயவு செய்து இங்கே வருகின்ற உங்களுடைய.
நேரம் எம் வாழ்வுக்கு ஏன் சோகம்? ஒன்று போட்டாயே, ஐயோ என்ன பாவம்?
இல்லை கூடி வாழ உறவில்லை.
இருந்தது. அலைகளின் தாலாட்டில் அது கனவுகளின் போதையோடு கண் வளர்ந்திருந்தது. ஒரு நாள்.
நினைவு நிகழ்விலே முதல் நிகழ்வாக சுனாமி பொது நினைவாலய வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் மற்றும்.
பூமியில் பிறக்கவில்லை, அழுதது போதும் பிறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், எங்கள் பாத சுமையும் வேலும் புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுதது அழுகை குரலலை எழுந்து எங்கள் வாழ்வே நொந்ததுவே.
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மருதங்கேணி பிரதேச போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்களை, உடுத்துறை கிராமத்தினுடைய கிராம சேவர் அவர்களை,
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டவருடைய உறுப்பினர்களில் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களுடைய உறவுகளை தொலைத்து இருபத்தி இழந்திருந்தோம். பிறந்து ஒரு சில நாட்களே வேறுபாடு இன்றி எங்களோடு வாழ்ந்திருந்த எங்களுடைய உறவுகளை தொலைத்து இன்று இருபத்தொரு வருடங்கள் கடந்துவிட்ட நிலை, பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளாகவும் பிள்ளைகளை இழந்த பெற்றோராகவும் கணவனை தொலைத்து அந்த வடுக்களிலிருந்து மீள முடியாதவர்களாக நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இருபத்தொரு வருடங்கள் அல்ல, இன்னும் எத்தனை வருடங்கள் சென்றால் இங்கே நினைவுரை ஆக்குமாறு மருதங்கேணி பிரதேச
கஷ்டப்பட்டு ஒரு பாட்டாலும் நல்லா இருந்திருந்தா நான் அழமாட்டேன். கஷ்டப்பட்டு எல்லாரும் ஒதுக்கலாம். கஷ்டப்பட்டு ஆத்ம எங்களை வந்து சண்டை பிடிக்காத, திரும்பி கதைக்காத.
பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இன்றைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றார் எங்களுடைய பருத்தித்துறை பிரதேச உபதவிசாளர் மற்றும் முன்னாள் தவிசாளர் மற்றும் மருதங்கேணி பிரதேச போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஏனைய இந்த சுனாமி பேரலை அவல காரணமாக கொல்லப்பட்டிருந்தனர். யாழ் மாவட்ட அனைவரும் எங்களுடைய இரத்த சொந்தங்கள், உறவுகள், எங்களுடைய பிரதேச மக்கள், அதே போல் உறவுகளாக இந்த பகுதியிலே சுனாமி பேரலை காரணமாக அன்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அன்றைய நாள் கனவு போன்று வந்து ஒரு சில நொடி பொழுது சம்பவம் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பூமி பந்திலே வாழும் வரை எங்களுடைய மனதிலே என்றுமே அது ஒரு ஆழ வழக்கலாக கனவு போன்று வந்து ஒரு சில நொடி பொழுது சம்பவம் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பூமி பந்திலே வாழும் வரை எங்களுடைய மனதிலே என்றுமே அது ஒரு ஆழ வழக்கலாக.